வணக்கம் மக்களே, இன்னைக்கு மல்லி சீரியல் என்ன விறுவிறுப்பான விஷயம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. மல்லி வந்து வெண்பாவை பார்க்கணும் ரொம்ப முயற்சி பண்ணி அந்த வீட்டுக்கு போகிறான். ஆனால் அந்த வீட்டில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ரஞ்சிதாவும் போதும்னு பிடிச்சி அவளை திட்டிடுறாங்க. அதுவும் இல்லை, விஜயும் வந்து அவளை திட்டுறது நின்று பார்த்துன்னுக்கிறாரே தவிர பொம்மை மாதிரி அவரும் எதுவுமே சொல்லவே இல்லை. சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளு அப்படின்னு போதுமொன்று வந்து ரஞ்சிதா கிட்ட சொல்ல, ரஞ்சிதாவும் பிடிச்சி தள்ளிடுறா. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே மல்லி வீட்டில் பாபு வந்து வெளியவே நிற்கிறாரு. பூனை குட்டி போட்ட மாதிரி அங்கேயும் இங்கேயும் நடந்துனே இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அவ வந்தோடனே எந்த டைம் நீ எங்கே போயிட்டு வந்த, எந்த டைம் நீ எங்கே போயிட்டு வந்த, இல்லைண்ணே எனக்கு தூக்கம் வரல, அதனால கொஞ்சம் வெளியே நடந்துட்டு வந்தலான்னு தான் போனேன். பொய் சொல்லாத மல்லி என்கிட்ட, நீ என்ன இப்படியெல்லாம் என்கிட்ட பொய் சொல்கிற, நீ எல்லாம் என் தங்கச்சி, என் தங்கச்சி பொய்யே சொல்ல மாட்டா, நீ என்னன்னா பொய் சொல்கிற, எல்லா வேலையும் பார்த்துன்னு தர, நான் உனக்காக வந்து இங்கே நிற்கிறேன், என் பிள்ளைய விட்டுட்டு தம்பி தங்கச்சி விட்டு நான் ஒரு நாள் கூட இருந்ததில்லை அப்படின்னு பாபு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்ல ஆரம்பிச்சு. இதுக்கப்புறம் இப்படி விட்டால் சரிப்பட்டு ஆகாது, நான் செத்தாதான் உனக்கெல்லாம் புத்தி சொல்லிட்டு அவரு என்ன பண்ணுறாருன்னா போய் மண் எனக்கு என்ன எட்டுன்னு வந்து பொல பொல பொலன்னு அவர் மேலே ஊற்றிக்கிறாரு. ஊற்றினதுக்கப்புறம் பத்தடிக்கிறார் பத்தடிக்கிறார், பத்தவே இல்லை. அதுக்கப்புறம் நாகும் மல்லியும் தடுத்துனே இருக்காங்க. ஏன்னா இப்படியெல்லாம் பண்ணுற, இனிமேல் இந்த மாதிரிலாம் நான் பண்ண மாட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அப்பயும் கேட்காம பத்தடிக்கிறார். அதுக்கப்புறம் நாகு வந்து மயக்கப்பட்டு விழுந்துறாரு. அதுக்கப்புறம் தான் அவர் சரியாகிறார். நாகு பார்த்தீங்கன்னா உண்மையாக மயக்கப்பட்டு விழல, அவ வந்து ஆக்டிங் பண்ணுறா. அப்போ தான் இந்த மனுஷன் அடங்குவாருன்னு சொல்லிட்டு அதே மாதிரி அவரும் அடங்கி உள்ளே போயிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து விடிஞ்சிருச்சு. விஜய் வீட்டில் எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. விஜயும் எழுந்து அவங்க அவர் வேலையை ஆஃபீஸ் போகிறதா ரெடி பண்ணுகிறார். இந்த ரஞ்சிதா இருந்துன்னு சரி பாப்பாவை எழுப்பலான்னு சொல்லிட்டு அப்போ தான் பாப்பாவை போய் பார்க்கலான்ட்டு என்ன பண்ணுறான்னா பால் காய வச்சு எடுத்துன்னு போகிறான். அங்கே போய் பார்த்தா பாப்பாவை காணோம், எங்கே போனானே தெரில வெண்பா. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வெண்பா விஜய் கிட்ட வந்து சொல்கிறா, வெண்பாவை காணோம் காணோம், வீடு முழுசும் தேடுறாங்க, எங்கேயுமே பாப்பா இல்லவே இல்லை, என்ன பண்ணுறதுனே தெரில ஒரே விஜய்க்கு ரஞ்சிதாவுக்கெல்லாம். உடனே விஜய் இருந்து ரஞ்சிதாவை பிடிச்சி திட்டு திட்டு திட்டுற, இதான் நீ பாப்பாவை பார்த்துற லட்சணமா, என் பொண்ணை பார்த்துற லட்சணமா, கொஞ்சம் கூட உனக்கெல்லாம் அறிவே இல்லை, எதுக்கு இப்போ நான் கேர்டேக்கர் வச்சிருந்தேன்னு உங்களுக்கு புரியுதா கொஞ்சமாச்சும், நான் கல்யாணம் பண்ணி மட்டும் தான் வச்சிருந்தேன், வெண்பாவுக்கு ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருந்தா அவளும் பாதுகாப்பாக இருந்தால் நல்லா தான் பார்த்துக்கிட்டா அப்படின்ற மாதிரி வந்து விஜய் வந்து போதும் பொண்ணு ரஞ்சிதா திட்டுறாங்க. இதான் நீங்கள் பார்த்துக்கிற லட்சணமா, அவங்கவுங்க வேலையை பார்ப்பீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் இந்த மாதிரி பண்ணியிருந்தேன், நீங்கள் என்னென்னா இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு வந்து விஜய் வந்து திட்டுறாரு. என் பொண்ணு எங்கே போச்சுன்னே தெரியல, நான் போய் எங்கே போய் தேடுவேன், என்ன பண்ணுவேன், என் பொண்ணு இல்லாத வீட்டில் நீங்கள் மட்டும் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி திட்டுறாரு. அது மட்டும் இல்லை, நீங்களும் இந்த வீட்டை விட்டு போங்க, நான் என் பொண்ணை நானே தேடி கண்டுபிடிச்சி நானே பத்திரமா பார்த்துக்கிறேன், யாருமே தேவை இல்லை அப்படின்ற மாதிரி விஜய் வந்து சொல்லிடுறார். உடனே போதும் பொண்ணு ரஞ்சிதம், நாங்கள் என்னப்பா பண்ணிட்டோம், பாப்பா எங்கே வந்து போனோம், நீங்கள் தான் பார்த்துக்கணும், அவள் சின்ன பொண்ணே அவங்களுக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி விஜய் ரெண்டு பேர்கிட்டையும் கத்து கத்துன்னு கத்திடுறாரு. அவங்களும் வீட்டை விட்டு நான் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் உடனுக்குடனே வீடியோ அப்டேட் ஆகும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.